வணக்கம், somu tours. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது
அன்பான சன்னதியில் வந்து ஆறுமுக வேலவனே ஆதரிக்க வாவா, நாதமோடு கீதங்களும் முழங்க நாதாந்தமை பொருளை நம்பினேனே வாவா, காணிக்கை கொண்டு வெகு கோடி காத்திருக்கார் சுவாமி மலை ஆண்டவரே வாவா, அச்சங்களின் காவடிகள் வருகிறேன் மகிழ்ச்சியாய் வந்திருக்கு கண்டிட.
வல்லக்கோட்டை முருகன் கோயில் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு சொன்னால் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. ஒரக்கடம் பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல தான் இந்த இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட வரலாறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, பகீரதன் என்ற ஒரு மன்னன் பார்த்தீங்கன்னா இலஞ்சி என்ற தேசத்தில் உள்ள சலங்கை கொண்டபுரம் என்னுடைய நகரத்தை வந்து சிறப்பாக செஞ்சு வராங்க. சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று வந்த ஒப்பற்ற அரசன் என்றதால் அவர் ஆணவத்தில் இருந்தார் அந்த மன்னர். ஒரு தடவை நாரதர் முனிவர் வந்தப்போ அவரை மதிக்காமல் அவமதிச்சிட்டார். இதனால் கோபம் கொண்ட நாரதர் முனிவர் பார்த்தீங்கன்னா அருகில் இருந்த காட்டுக்கு சென்றாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வழியில் கோரன் என்ற ஒரு அசுரனை சந்திக்கிறாருங்க. அவன் பார்த்தீங்கன்னா பல தேசங்களுக்கு திக்விஜயம் செய்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து எல்லாரையும் வெற்றி பெற்று வந்தவன். அவனிடம் வந்து நாரத முனிவர் சொல்கிறார், நீ பகீரதன் என்ற மன்னனை தன்னை யாராலும் வெல்ல முடியாது என்ற ஆணவம் கொண்டுள்ளான், நீ அவனை வெற்றி கொண்டால்தான் உன்னுடைய திக்விஜயம் முழுமை பெறும் என்று சொல்லி நாரதர் முனிவர் சொல்கிறாருங்க. இதையடுத்து கோரன் பகீரதன் மன்னன் மீது போர் தொடுத்து அவரை அவனை வந்து தோ பகீரத மன்னனை வந்து தோற்கடிச்சிடுறாங்க. இதனால் பகீரத மன்னன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆணவத்தால் நாட்டையும் செல்வத்தை எல்லாத்தையும் இழந்துட்டு காட்டுக்கு போயிடுறாருங்க. அங்கேயே அவன் அங்கேயே வந்து நாரத முனிவரை சந்தித்து இது மாதிரி அவரோட காலில் வந்து என்னுடைய தவறை மன்னிச்சிருங்க என்று கேட்குறாரு. அப்போ நாரத முனிவர் சொல்கிறாரு, நீ வந்து துர்வாச முனிவரிடம் சென்று முறையிடு, உனக்கு நல்ல வழி பிறக்குங்கன்னு சொல்லி ஆசி கொடுக்குறாருங்க. பகீரதன் பார்த்தீங்கன்னா துர்வாச முனிவரிடம் சென்று நடந்ததை கூறி மனவன் தன் நல்வழி காட்டுமாறு கேட்குறாரு. துர்வாச முனிவர் பகீரதன் சில உபதேசங்களை வழங்குறார். அதன்படியே பார்த்தீங்கன்னா அதன்படியே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருந்து அங்கேருந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்தாருங்க. வழிபாடு செஞ்சு பார்த்தீங்கன்னா அழியாத செல்வங்களும் மீண்டும் அந்த அரச பதவியும் பகீரதனும் கிடைச்சிதுங்க. அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய ஆலயம் தாங்க அந்த வல்லக்கோட்டை முருகன் முருகன் கோயில். பிற்காலத்தில் அதே பகீரதன் மன்னன் தான் இந்த கோயிலை மிகப்பெரிய, அதாவது சாதாரணமாக அந்த கோயிலை பெரிய கோயிலாக எழுப்பினார் என்பதும் ஒரு வரலாறுங்க. இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா வள்ளி தேவை தேவயானை உடனான பார்த்தீங்கன்னா கோடையாண்டவர் என்ற பேரும் அந்த கோயிலுக்கு உண்டுங்க. கோடையாண்டவரோடு பெயரோடு இங்கே இறைவன் வந்து காட்சி செஞ்சிட்ருக்காருங்க.
தாமரை பூ குளத்திலே ஆறு கண்ணி மடியிலே தவழ்ந்தாடும் தூயவன் நீயே. மலையேறி வருகிறோம் ஆறு படை ஆண்டவா, உன்னழகில் பரவசமானோ.
சத்தியம் நீயே, சகலமும் நீயே, சலிக்காமல் உன்னாமம் அனுதினமும் பாடி வந்தோம்.
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து ஏழு வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் இழந்த செல்வங்கள் திரும்ப கிடைக்கும் என்பது இங்கே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கைங்க. இந்த கோயில் பார்த்திங்கன்னா சுமார் ஆயிரத்தி இரநூறு வருடம் பழமையான கோயிலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சுமார் ஏழு அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்குறாரு. இருபுறமும் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வயானையும் காட்சி கொடுக்குறாங்க. அதனால் இந்த தலத்தில் வந்து வேண்டிக்கிட்டால் விரைவில் திருமணம் கைகூடும் என்பதும் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. அப்படி வேண்டிக்கிற பக்தர்கள் பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்திலே திருமணம் நட செய்து கொள்ளக்கூடிய நிகழ்வும் இங்கே அடிக்கடி நீங்கள் வந்து பார்க்கலாம்.